அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டென்சஸில் இருந்து முப்பது கொஷின் பார்க்க போகிறோம். TENSES பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டாச்சு. அந்த டென்சஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது எதெல்லாம் வந்தால் அதோடைய ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சுக்கோங்க, அதோடைய கீவேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அந்த கீவேர்ட்ஸ் ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சாவே நம்மளால் ஈஸியாக டென்சஸில் ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியும். அதை தெரிஞ்ச பிறகு இந்த முப்பது கேள்விக்கான ஆன்சர் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை சார் எங்களுக்கு ஏற்கனவே அது எல்லாமே தெரியும் அப்படின்னா டேரெக்டாகவே ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க கொஷின்குள்ளே போகலாம். Tenses, choose the correct answer for the following questions. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினுக்குமே நாலு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஆப்ஷனில் தான் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. ஆன்சர் நான் சொல்ல போகிறேன், பட் உங்களுக்கு டைம் கொடுத்துட்டு தான் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். Rani dash her homework just now. அந்த கீவேர்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போல்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், டிஃப்ரெண்ட் கலர்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஜஸ்ட் now, அதனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா present perfect. So has completed the answer. Second question, salt dash in water. Salt dash in water. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஃபேக்ட், அதாவது சயின்ஸ் ஃபேக்ட் அப்படின்னு இல்லைங்களா? கண்டிப்பாக அது டிசால்வ் ஆயிரும். ஸோ சிம்பிள் ப்ரெசென்ட்டில் தான் நம்ம ஆன்சர் எழுதணும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் டிசால்வ்ஸ் இன் வாட்டர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். I dash him last month. I dash him last month. இந்த இடத்துல கீவேர்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்து தான். லாஸ்ட் மந்த் வந்தாவே அது என்ன tense? Simple past tense. Simple past டென்ஸ்னால் answer ஐ மெட்டு தான். ஸோ அதுக்கான ஸ்ட்ரக்சர் we do அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி என் கிளாஸில் ரோட்டுக்கு ரோட்ஸ் அப்படின்ற ஒரு பொண்ணு எழுதியிருந்தது. சிம்பிள் பாஸ்ட்டை பொறுத்த வரையுமே we do மட்டும்தான். சரிங்களா? அது கூட வந்து எஸ் எல்லாம் சேராது. Sita dash her parents every day. Every day அதுதான் கீவேர்டு. இதில் எவ்ரி டே வந்தாவே அது simple present tense. So answer வந்து பார்த்தீங்கன்னா சீதா வந்ததுனால visits. Sita visits her parents every day. அடுத்த question, Raghu dash a car last week. Last week, last day, last month இதெல்லாம் வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் தான். ஸோ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் பையுடைய we do என்னென்னா bought. So Raghu bought a car last week. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Priya dash to Chennai tomorrow. டுமாரோன்றது அதில் கீவேர்ட். இதில் ஏதாவது சிஎம் பிஎம் இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம டுமாரோ வந்துச்சுன்னா சிம்பிள் ப்ரெசென்ட்டில் எழுதுவோம். பட் நார்மல் பீப்புள் வந்துச்சாங்கன்னா அந்த இடத்துல நம்ம சிம்பிள் ஃபியூச்சர் தான் ரெஃபர் பண்ணுவோம். So Priya dash to Chennai tomorrow. Priya will go to Chennai tomorrow. இதே இந்த இடத்துல சிஎம் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக கோஸ் தான் போட்டிருப்போம். Shankar dash his paintings just now. Shankar dash his paintings just now. Just now தான் இதில் கீவேர்ட். ஜஸ்ட் now வந்தாவே அது என்னதுன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ன்றதுனால ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் சோல்டு தான். Have sold இல்லைன்னா ஆஸ் சோல்டு வரணும். சங்கர் வந்ததுனால நம்ம இந்த இடத்துல ஆஸ் சோல்டு எழுதுகிறோம்.
Okay, shall we move to the next question? Karthik dash a test now. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நவ் தான் கீவேர்ட். Now வந்துச்சுனாவே அது present continuous tense. Now, at present, at the மொமெண்ட்லாம் வந்தாவே present continuous tense. So answer வந்து பார்த்தீங்கன்னா is writing தான் இதில் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது after he dash his lunch he went across the window அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கீவேர்ட் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர். ஆஃப்டர் பார்த்தோன்னே நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இது பாஸ்ட் பர்ஃபெக்டில் ஹேட் ப்ளஸ் we three தான் ஆன்சர். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹேட் ஃபினிஷ்டு. ஆஃப்டர் பிஃபோர்லாம் வந்தாவே அது பாஸ்ட் பர்ஃபெக்ட் தான். He dash since six A M. He dash since six A M. Since அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு, அதுதான் கீவேர்ட். சின்ஸு ஃபார் இந்த ரெண்டு வார்த்தையை பார்த்தாவே நம்ம கண்ணை மூடிட்டு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னு சொல்லிடுவோம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா has been reading. He has been reading since six A M. Kumar dash his work by next year. Kumar dash his work by next year. By next year தான் அதில் கீவேர்டு. பை நெக்ஸ்ட் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா simple future tense. So simple ஃபியூச்சர்னாவே ஆன்சர் என்னென்னா will finish. Simple ஃபியூச்சர்ன்றனால answer will finish. Shall we move to the next question? Ram dash already for Ooty when others reached the station. இந்த இடத்துல ஆல்ரெடி மட்டும் கீவேர்டு இல்லை, வென் அப்படின்ற வார்த்தையும் கீவேர்டு தான். ஏன்னா ரெண்டு ஆக்ஷன் வரும்போது அதில் ஒரு ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல முடிஞ்சது பாஸ்ட் பர்ஃபெக்ட்டு, செகண்ட் முடிஞ்சது சிம்பிள் பாஸ்ட். ஸோ இந்த இடத்துல past perfect, had gone, had gone. Mani dash in the school for five years. For five years keyword வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது, present perfect continuous tense. So பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேஸ் பீன் we four. இங்கே பதில் has been working. Mani has been working in the school for five years. It dash outside now. It dash outside now. Now தான் keyword. Now, at present, at the moment இந்த மூன்று வார்த்தை வந்தாவே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான். ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னாவே is plus V four, am, is, are plus V four. இந்த இடத்துல இட்டு வந்ததுனால is plus V four. Is raining outside. Anand dash music classes regularly. Anand dash music classes regularly. Regularly தான் இந்த இடத்துல கீவேர்ட். ஸோ ரெகுலர்லி வந்தாவே ரிப்பீட்டட் ஆக்ஷன், ரிப்பீட்டட்னாவே சிம்பிள் ப்ரெசன்ட் தான். ஆனந்த் வந்ததுனால அட்டன் மட்டும் வரக்கூடாது, அட்டன்ஸ். ஏன்னா ஈ ஷீட்னாவே நம்ம எஸ் சேர்த்திக்குவோம். So attends music classes regularly. We dash to Mumbai on Friday next week. பாருங்கள், on Friday next week future அப்படின்ட்டு ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. போய்கிட்டே இருப்போம் அப்படின்றதுனால future continuous tense. So we will be going to Mumbai on Friday next week. Will be going தான் இதுக்கான answer.
We dash T V when he came in. அவன் வரும்போது நாங்கள் டிவி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஆக்ஷன் கொஞ்ச நேரம் போயிட்டு இருந்திருக்கு. பாஸ்ட்டில் கொஞ்ச நேரம் ஆக்ஷன் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸு. பாஸ்ட்னாவே வாஸ் we four, அப்படி இல்லைனா வேர் we four. இந்த இடத்துல வி வந்ததுனால were V four, were வாட்சிங். The governor dash Delhi tomorrow. The governor dash to Delhi tomorrow. கவர்னர்னு வந்துருச்சு. ஏற்கனவே இதே மாதிரி கேள்வி நம்ம மேலே பார்த்தோம் நம்ம. ஸோ ஒரு அஃபீஷியல் சிஎம், பிஎம் இந்த மாதிரிலாம் வந்தாவே அது டுமாரோவாக இருந்தாலும் ஃபிக்ஸ்டு பிளான், அதாவது பிளானடு ஃபியூச்சர் அப்படின்றாங்க இல்லைங்களா? ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் tense தான் பதில். கோஸ் தான் இதுக்கு பதில். The boy dash a picture at present. Now, at present, at the moment மூணுக்குமே present continuous tense தான். ஸோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா is drawing. The boy is drawing a picture at present. அடுத்த question, the sun dash in the east. இதே மாதிரி கேள்வி நம்ம மேலே ஒன்று பார்த்துருக்கோம். இதுக்கான ரீசன் நீங்கள் கண்டுபிடிங்க. நான் பதில் நான் சொல்லிடுறேன், ரீசன் மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி பாருங்கள். The sun rises in the east. The sun rises in the east. ஏன் ரைசஸ்ன்றதுக்கான கமெண்ட் நீங்கள் கீழே பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கான ரீசன் தெரிஞ்சால் தான் நீங்கள் இந்த ஆன்சர் வந்து ஈஸியாக சொல்ல முடியும் உங்களுக்கு. He dash for five hours. For five hours. ஃபார்னாவே என்னது? ஃபார், சின்ஸ் ரெண்டுனாவே present perfect continuous tense. So பதில் வந்து பார்த்தீங்கன்னா has been sleeping. He has been sleeping for five hours. Next question, every morning. எடுத்த உடனே நம்மளுக்கு கீவேர்டு வந்துடுச்சு. Every morning Anand dash for walking. Anand goes for walking. ஏன்னா எவ்ரி மார்னிங்னாவே ரிப்பீட்டட் ஆக்ஷன், ரிப்பீட்டட் ஆக்ஷன்னாவே சிம்பிள் ப்ரெசன்ட் தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா goes for walking. Prem dash a watch yesterday. Yesterday, that is the keyword. The past completed action. So answer வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பாஸ்டில் தான் நம்ம எழுதணும். பிரேம் வந்ததுனால பிரேம்க்கு பர்ச்சேஸ்டு. பிரேம் ஆகட்டும் எது வந்தாலும் சரி, நம்ம அந்த இடத்துல we do மட்டும்தான், எஸ் சேராதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? Prem purchased a watch yesterday. Rani and Ramya dash in ground at present. Now, at present, at the moment. திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு மனப்பாடமே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல. So present continuous tense. Rani and Ramya வந்ததுனால ஆர் பிளேயிங், தேக்கான ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். So are playing. Suresh dash the minister next week. நல்லா புரிஞ்சுக்கோங்க, the minister dash Suresh next week கொடுத்தாங்கன்னா அது ஃபிக்ஸ்டு பிளான், பிளானடு ஃபியூச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா அது. ஆனால் இந்த இடத்துல சுரேஷ் தான் பார்க்க போகிறார். அதனால் இது ஃபிக்ஸ்டு பிளான்லாம் இல்லை, இது சிம்பிள் ஃபியூச்சரில் தான் நீங்கள் எழுதணும். ஸோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா will meet தான் கரெக்டான ஆன்சர் இதுக்கு.
Water dash in tank daily. இதுலேருந்து ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்கேன், கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். வாட்டர் டெய்லின்னு வந்தனால சிம்பிள் ப்ரெசண்ட்டு, அதனால ஃபில்ஸ் தான் ஆன்சர் அப்படின்லாம் சொல்லாதீங்க, தப்பு அந்த இடத்துல. ஏன்னா வாட்டர் அதுவாக ஃபில் ஆகாது, வேறு யாராவது ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஸோ பேசிவ் ஃபார்மில் நம்ம பதில் எழுதுகிறோம். சிம்பிள் ப்ரெசன்ட் tense தான், ஆனால் பேசிவ் ஃபார்ம். ஸோ பதில் is filled. Water is filled in tank daily. Second question அதே மாதிரி தான், twenty seven. The work dash tomorrow. அதுவாக முடியாது, ஒர்க்கு அதுவாக முடியாது, வேறு யாராவது தான் முடிச்சிருப்பாங்க. ஸோ பேசிவ் ஃபார்மில் தான் எழுதுகிறோம். டுமாரோன்னு வந்தனால சிம்பிள் ஃபியூச்சர், அது சிம்பிள் ஃபியூச்சர்ன்றதுனால will be finished. Will plus V one பதிலாக நம்ம என்ன எழுதுகிறோம்? Will be we three, பேசிவ்ல எழுதுகிறோம். இந்த நாலு கொஸ்டினுமே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். The money dash yesterday itself. Yesterday வந்துடுச்சு. So simple past tense. Simple past டென்ஸ்னால் received எழுதலாமா? எழுதக்கூடாது. ஏன்னா ரிசீவ் பண்ண ஆள் முன்னாடி வந்தால் தான் ரிசீவ்டு. இங்கே மணியை வேறு யாராவது தான் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. So passive form was received தான் answer. The money was received yesterday itself. The request dash soon. Soon அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஃபியூச்சர் tense. சிம்பிள் ஃபியூச்சர்னாவே நம்ம will plus we one எழுதுவோம். ஆனால் தி ரிக்வெஸ்ட் வந்து அதுவாக அக்செப்ட் பண்ணாது, வேறு யாரோ ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல பேசிவ்ல தான் எழுதணும். The request will be accepted soon, அதுதான் இந்த இடத்துல கரெக்டான answer. They dash movie throughout the day. Throughout the day அதான் keyword. So they did not do the homework. நேற்று முழுசாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மூவி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் கொஞ்சம் நேரம் நீடிச்சிருக்கும். கொஞ்சம் நேரம் நீடிச்சாவே past continuous tense. So they வந்ததுனால they were வாட்சிங் மூவி த்ரூ அவுட் the டே, இதுதான் ஆன்சர். இந்த வீடியோவில் twenty six to twenty nine திரும்ப ஒரு டைம் தெளிவாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.